ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிஸ்டன் பம்போட பேசிக்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பிஸ்டன் pump எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இதான் பிஸ்டன் பம்போட இமேஜ் வச்சுருக்கேன். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா inlet port, outlet port, valve plate. Valve பிளேட்னா ஒன்றும் இல்லை, பிஸ்டன் பம்போட சப்ளை அண்டு ரிட்டர்ன் லைன், அதாவது டெலிவரி லைனை வந்து இந்த வால் பிளேட் தான். வால் பிளேட் வழியோட, அதாவது இந்த ஏரியாவில் இது சப்ளை லைனாட்டு இருக்கும்போது இது டெலிவரி போட்டாட்டு இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இது சிலிண்டர் பிளாக்கு, இது பிஸ்டனு. ஓகேவா? நமக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆக்சியல் பிஸ்டன் பம்பில் டூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று ஃபிக்ஸ்டு டிஸ்பிளேஸ்மெண்ட் pump, இன்னொன்று வேரியபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் pump. ஓகேவா? ஃபிக்ஸ்டு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒன்றா ஒன்றும் இல்லை, அது கான்ஸ்டண்ட்டாக ஒரே ப்ரெஷரை எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? pump ஆனாலேருந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே ப்ரெஷரை கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி வேரியபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்புனா நமக்கு ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணிக்க முடியும். ஓகேவா? இது ஷாஃப்ட், இந்த ஷாஃப்ட் தான் நம்ம மோட்டர் கூட கனெக்ட் ஆகிருக்கும். ஓகேவா? ஸ்வாஷ் பிளேட், ஸ்வாஷ் பிளேட்னா ஒன்றும் இல்லை, ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த ஸ்வாஷ் பிளேட்டு ஸ்ட்ரைட்டாக தொடங்கும். அப்போ வந்து ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்வாஷ் பிளேட் மூலமாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஸ்வாஷ் பிளேட் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த சிலிண்டர் பிளாக்கோட ஸ்ட்ரோக் லென்த் வந்து ஷார்ட் ஆயிரும். ஓகேவா? ஷார்ட் ஆகும்போது உள்ள இருக்க ஆயிலில் சக் பண்ணி வெளித்தள்ளக்கூடிய வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? சிலிண்டர் பிளாக்கு இது. அடுத்த வால் பிளேட் நான் ஆல்ரெடி சொன்னேன்னா சப்ளை போர்ட் ஒரு ரிட்டர்ன் போர்ட் வந்து வால் பிளேட்டில் இருக்கும். ஓகேவா? நார்மலாக பிஸ்டன் பம்பில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஒன்று சப்ளை செக்ஷன் போட்டு, இன்னொன்று டெலிவரி போட்டு, மூணாவது லைன் பார்த்தீங்கன்னா கேஸ் லீக்கேஜ். இந்த கேஸ் லீக்கேஜ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஸ்டன் pump வந்து அதிகப்படியான ப்ரெஷரை வந்து நம்மளால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அப்போது உள்ளே வந்து மைனராக ஏதாவது ஆயில் லீக்கேஜஸ் அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆயில் லீக்கேஜஸ் எல்லாத்தையுமே நம்ம வெளில எடுக்கணும். ஓகேவா? அந்த ஆயில் எதுவுமே நம்ம வெளில எடுக்காமல் அப்படியே விட்டோம்னா நம்மளோட பம்போட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைய தொடங்கிடும். ஓகேவா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கேஸ் லீக்கேஜ் லைன் வழியோட, அதாவது இந்த கேஸ் லீக்கேஜ் லைன் வழியோட ஆயில் எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் டேங்க் கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த ஒரு முக்கியமான பர்பஸ்க்காக தான் நம்ம இந்த கேஸ் லீக்கேஜ் அப்படிங்கிற போர்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்சியல் பிஸ்டன் பம்பையும் ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்பையும் வேரியபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்பையும் வச்சு பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்புக்கான ஒரு வீடியோ ஒன்று வச்சுருக்கேன். வாங்க அதை பார்த்துடலாம். இதுதான் ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் pump. நார்மலாக நம்ம ஒரு விஷுவலாக பார்த்தோம்னா இப்படி ரெண்டு அட்ஜஸ்ட் பண்ணுற நாப் ஒன்று இருக்குன்னா நீங்கள் வந்து ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் pump அப்படின்ட்டு அதை எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் pump எப்படி ஒர்க் ஆகும்னா கான்ஸ்டண்ட்டாக இப்போ நீங்கள் ரொட்டேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழியோட சப்ளை போர்ட் வழியோட ஒரு ஆயில் லைன் எடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாப் கூட கனெக்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? இந்த நாப் கூட கனெக்ட் பண்ணியிருக்கும்போது என்ன ஆகும்னா அது எந்த வழியோட ஆயிலை வந்து இந்த ஸ்வாஸ் பிளேட்டை பிடிச்சி புஷ் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ண தொடங்கிடும். அந்த ஸ்வாஸ் பிளேட் மூவ் ஆகுது பார்த்தீங்களா? இப்படி ஸ்ட்ரைட் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த சிலிண்டரோட ஸ்ட்ரோக் லென்த் வந்து கம்மியாயிரும். ஸ்ட்ரோக் லென்த் கம்மியாகும்போது ஒரு சக்ஷன் பண்ணி அவுட் பண்ணக்கூடிய ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? அதுக்கான இது என்ன இருக்குது. இப்போ இந்த ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்பில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ 1500 PSI வந்து நம்ம இதில் செட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்வாஸ் பிளேட்டோட ரெண்டு சைடுக்குமே இந்த நாப் மூலமாக நம்ம வந்து ப்ரெஷரை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ இங்கே உள்ளே என்ன ஆகும்னா இப்போ ப்ரெஷர் வரும்போது இப்போ நம்ம pump ஆன் பண்ணி ப்ரெஷர் உள்ள கொடுக்குறோம். ஓகேவா? ப்ரெஷர் உள்ள வரும்போது என்ன ஆகும்னா அது அந்த லைனோட வந்து ஸ்வாஸ் பிளேட்டை பிடிச்சி புஷ் பண்ணி இப்போ இங்கே தள்ளி வச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த லைன் வந்து நேராக இந்த நாப் லைன் ஏரியாவுக்கு வந்திருக்கு. ஓகேவா? இந்த கண்ட்ரோலர் நாபுக்கு வந்திருக்கு. அதாவது இந்த டிசி போட்டு உள்ள கண்ட்ரோல் நாபுக்கு வந்துருக்கு. ஓகேவா? இங்கேருந்து என்ன ஆகும்னா ஆயில் வந்து நேராக இந்த கீழே உள்ள சிலிண்டர் பிளாக்குக்கு ஆயில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். ஓகேவா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ஸ்வாஸ் பிளேட்டோட பொசிஷன் வந்து ஸ்ட்ரேட் ஆகும். இந்த ஸ்பூல் மூவ் ஆகி இப்போ ஆயில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துட்டா அப்போ ஸ்வாஸ் பிளேட்டோட பொசிஷன் வந்து மூவ் ஆகி என்னாச்சுன்னா நமக்கு இங்கே சிலிண்டர் பிளாக் கூடிய ஆயில் இது ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்கும். கம்மியாக oil flow means swash plate straight ஆகும்போது என்ன ஆகும்னா ப்ரெஷரை வந்து கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க தொடங்கிடும். ஓகேவா? இது நார்மலாக ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்பில் இப்படி தான் நடக்கும். ஓகேவா? நம்மளால் ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்பில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை வந்து 1500 PSIனா அதை விட்டு இப்போ இன்க்ரீஸ் பண்ணி இப்போ இந்த 2000 PSIக்கு இதை ரன் பண்ணணும் அப்படி இந்த பம்பில் வந்து ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த நாப் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக நம்மளோட இதை ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு மேக்ஸிமம் யாரும் போய் அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க. 2000 PSI கூட நம்ம இந்த நாப் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக நம்ம இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வேரியபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்புக்கு வீடியோ ட்ரை பண்ணேன், பட் வீடியோ கிடைக்கல. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ரொபோஷனல் ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ் இருக்கும். ஓகேவா? ப்ரொபோஷனல் ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ் எப்படின்னா அது நார்மல் நம்ம ரிலீஃப் வால்வ் எப்படி ஒர்க் ஆகுமோ சேம் அதே கான்செப்ட் தான். அது வந்து டிசி மூலமாக எலக்ட்ரிக்கல் பவர் மூலமாக ஆப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ இதே இது ஒரு 3 சிலிண்டர் வச்சுருக்கேன்னா ஒரு சிலிண்டருக்கு 120 பார், இன்னொரு சிலிண்டருக்கு 300 பார், இன்னொரு சிலிண்டருக்கு வெறும் 50 பார் அப்படி கொடுக்க போகிறோம்னா இந்த 3 சிலிண்டர் நம்ம ஒரே இடத்துல ஆப்ரேட் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? அந்த 3 சிலிண்டரையும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமில் தான் ஆப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமில் ஆப்ரேட் பண்ணும்போது அந்த ப்ரொபோஷனல் ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ், அதாவது வேரியபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் pump வச்சு ஒவ்வொரு சிலிண்டர் மூவ்மெண்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம தனித்தனியாக ப்ரெஷரை வந்து நம்ம பில்ட் பண்ணி கொடுக்க முடியும். அதாவது 300 பார் வரும்போது நம்ம 300 பார் பில்டப் பண்ணி கொடுக்கலாம். 50 பார் வரும்போது 50 பார் நம்மளால் பில்டப் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேவா? அந்த மாதிரி உள்ள pump எல்லாத்தையுமே வேரியபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் pump வாங்க. ஓகேவா? இந்த ஃபிக்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்பில் கான்ஸ்டன்டாக நமக்கு ஒரே ப்ரெஷரை மட்டும் தான் நம்மளால் கொடுக்க முடியும். ஓகேவா?
இந்த பிஸ்டன் பம்போட அட்வான்டேஜ் பார்த்துலாம். இந்த பிஸ்டன் பம்போட அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் டிஸ்டன்ஸ்க்கு வந்து நம்மளால் இது வந்து ப்ரெஸ்ஸை வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே ப்ரெஸ்ஸை வந்து நம்மளால் இது ஃப்ளோ கொடுக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி இந்த பிஸ்டன் pump மூலமாக நம்ம ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்போது அதில் வந்து எந்த ஒரு வேரியேஷன் இருக்காது. ஓகேவா? கான்ஸ்டண்ட்டாக எப்போதுமே ஒரே ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி ஹை விஸ்காசிட்டி உள்ள ப்ரெஸ் ஆயிலை வந்து நம்மளால் இந்த pump மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி இந்த பம்பால் நம்ம அதிகப்படியான ப்ரெஸ்ஸை வந்து பில்டப் பண்ணிக்கணும். அதிகப்படியான ப்ரெஷர்னால் 14,000 PSI வரை நம்ம இந்த பம்பில் வந்து நம்மளால் ப்ரெஸ்ஸை வந்து பில்டப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த இதில் உள்ள மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, நம்மளால் இந்த பம்பில் வந்து தேவைக்கேற்ற மாதிரி ப்ரெஷரை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இதோட டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ஹையாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இதோட டிசைன் வந்து காம்ப்ளெக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ காம்ப்ளெக்ஸ் டிசைன். ஓகேவா? இந்த ரெண்டு மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.